பொன்னை விரும்பிய பூமி சுற்றியது. காதலி உன்னை நான் விரும்பிய நேரம் என்னை பூமி வணங்கியது. காதல் தேரிலே வந்திடும் காதலி உனக்கு தேவதைகளின் தேர் திருவிழா. இரவு ஒலித்த காதல் பாடல்களை ரசித்தேன். அவற்றின் வசீகர கவர்ச்சியே உன்னை வர்ணித்த வார்த்தைகளின் எழுச்சி. சலிப்பான நேரத்தையும் இனிப்பான நொடிகளாக்கிடும் சந்தோஷ கோபுரத்தின் படிக்கட்டே. தற்காலிக பிரிவிலும் காதலின் வலிமை விஸ்வரூபம் எடுக்கும். வள்ளுவன் வாக்கு உன் பிரிவின் செல்வாக்கை உண்மையாக்கியது. உணர்ச்சியான உந்தன் நினைவுகள் என் மனதில் காதல் மறுமலர்ச்சியின் முதிர்ச்சியானது. உனது பொய் கோபம் உன் உள்ளத்தின் காதல் உணர்வை மெய்ப்பித்து காட்டியது. மாயாவி எனவே எந்தன் ஆவி உந்தன் உள்ளத்தில் ஆடிவரும். அது உந்தன் இதய கமலத்தின் இதழில் தனது கழல் பதித்திடும். என் ஆவியே சாவியாகி திறக்க முடியாத உனது இதய பூட்டை திறந்தது. என் இதயமான எழுதுகோல் எழுதியதே நீ நடத்திய காதலின் பலப்பரீட்சை.